அனைவருக்கும் வணக்கம் ஒரு கிராமம் அல்லது ஒரு பகுதி ஒரு மாவட்டம் அல்லது ஒரு மாநிலம் அல்லது ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த நாடு அந்த மாவட்டம் அல்லது அந்த தேசம் முழு அமைதியோடு இருந்துட வேண்டும் அமைதி இல்லாத எந்த பகுதியிலும் எந்த விதமான வளர்ச்சியையும் மேற்கொள்ள இயலாது வளர்ச்சியும் வராது தென்தமிழகத்தில் ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலம் பல்வேறு விதமான சாதிய மோதல்கள் மத மோதர்கள் இன மோதல்கள் நிலவியதன் காரணமாக தொழில் ரீதியாக வணிக ரீதியாக கல்வி ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவு ஏற்பட்டு வேலையில்லாமல் இளைஞர்கள் தங்களுடைய சொந்த கிராமங்களை பெற்றோரை உற்றாரை விட்டுவிட்டு பிற பகுதிகளுக்கு இடம்பெயரக்கூடிய நிலை பன்னெடுங்காலமாக இருந்து வருகிறார் தமிழகத்தை மையமாக வைத்து தமிழ்நாட்டில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் அங்கே முதல்ல அமைதி திரும்ப வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நாம் சட்டமன்ற உறுப்பினராக முதல் முறையாக சட்டமன்ற தொகுதியில தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக ஏறக்குறைய பத்தாண்டு காலத்துக்கு மேலாக மிகப்பெரிய அளவுக்கு தெரிந்தமிழகத்திலே தொடர் கலவரங்கள் நடைபெற்று வந்தன தொடர்ச்சியாக சமுதாய நல்லிணக்கம் நிலவ வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் உள்ளும் புறமும் உண்மையாக எடுத்த முயற்சியின் காரணமாக மிகப்பெரிய அளவிற்கு சமுதாய மோதர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன இருந்தாலும் ஆங்காங்கே பல்வேறு தரப்பை சார்ந்தவர்கள் சாதி ரீதியாகவோ மன ரீதியாகவோ இன ரீதியாகவோ வேறு பல்வேறு காரணங்களாலோ கொலை செய்யப்படக்கூடிய அவல்நிலைகள் தொடர்ந்து நிலவி வருகிறது இதுவும் ஒரு விதத்தில் அமைதியை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கை என்ற காரணத்தினால்தான் நாம் இதை வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மட்டுமே பார்க்கக்கூடிய பார்வையில் இருந்து இதை ஒரு சமூக ஒழுக்கம் சமூக கட்டுப்பாடு சமூக சீரழிவு என்ற அடிப்படை அடிப்படை நோக்கத்தோடு இந்த விஷயத்தை அணுக வேண்டும் என்று நாம் தொடர்ந்து மாநில அரசுகளுக்கும் மைய அரசுகளுக்கும் வேண்டுகோள் விடுத்து வருகிறோம் ஒரு புள்ளி விவரத்தின்படி அண்மை காலத்தில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசியை மையமாக வைத்து நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் எந்த அளவிற்கு அந்த பூமி ஒரு அமைதியற்ற நிலவே நிலைமையிலே இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அது எதற்காக வேண்டுமென்றால் நடைபெற்றிருக்கட்டும் ஜாதி ரீதியாக இருக்கட்டும் மத ரீதியாக இருக்கட்டும் அல்லது தகராறாக இருக்கட்டும் அளவு கொடுக்கல் வாங்கலாகட்டு எதுவாக இருந்தால் கிட்டும் ஆனால் நாங்கள் இந்த மாதத்துக்குள் நானூறு படுகொலைகள் நடப்பது எந்த விதத்திலேயும் சரியா இருக்க முடியும் அங்க எப்படி அமைதி வர முடியும் உப்புச்சப்பில்லாத பிரச்சனைகளுக்கு கூட கொலை செய்வது என்று போனால் அந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அங்கே தொழிற்சாலைகள் வருமா அங்க நல்ல கல்விக்கூடங்கள் கூடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அங்க நல்ல மருத்துவமனைகள் வருமா நல்ல வணிகம் தோன்ற முடியுமா வேளாண்மைதான் தான் நடக்க முடியுமா சிறக்க முடியுமா எனவே இதை வந்து ஏன் வந்து மாநில அரசோ அல்ல மத்திய அரசுகளோ தமிழகத்தில் தொடர்ந்து ஒன்று சாதி ரீதியான மோதல்கள் அது தடுத்து நிறுத்தப்பட்டால் இப்பொழுது வந்து ஒரு புதிய கலாச்சாரம் அது மெல்ல மெல்ல உருவாகி இப்பொழுது வந்து அதுதான் பெரிய அளவுக்கு அதாவது வந்து கூலிப்படை கலாச்சாரம் என்ற ஒரு புதிய கலாச்சாரம் நிலை கொண்டிருக்கிறது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் என்பவர் படுகொலைக்கான தற்கொலையா கொலையா எப்படி என்ன என்பது கூட இந்த நிமிடங்களிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை சிபிசிடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் அது குறித்த செய்திகள் கொஞ்சம் மறப்பதற்கு முன்பாக தீபக் ராஜா என்ற இளைஞர் பட்டப்பகலில் மதியம் இரண்டு மணி அளவில் தென்னெல்லையினுடைய மிக முக்கிய ஆயிர பல்லாயிரக்கணக்கான நடமாடக்கூடிய பகுதியில ஓட்டலில் இருந்து வெளியே வருகின்ற பொழுது அவர் வெற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் கேட்டால் இது வந்து ஜாதி ரீதியான படுகொலை இல்லை என்று வலிந்து சொல்லுகிறார் சரி அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம் ஆனா கொலை நடைபெற்றிருக்கிறது இல்ல அந்த கொலையிலே வந்து நேரடியாக ஆறு பேரோ எட்டு பேரோ அது பிறகு சுற்றி பாதுகாப்பாக அல்லது வந்து ஒன்று தப்பினால் இன்னொன்று மீண்டும் ஒருவர் இன்னொன்று செய்வதற்காக பத்து பதினைஞ்சு பேர் அது சம்பந்தப்பட்டிருக்கார்களே அவர் வந்து கூலிப்படையின் மூலமாக கொல்லப்பட்டது என்ற செய்தி வெளியிடப்படுகிறது அவர் கூலிப்படையை ஏவியவர்கள் யார் அந்த கொலையாளிக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வாரி வழங்கியது யார் அவர் எதற்காக வந்து இந்த ஏவ வேண்டும் என்னுடைய பின்னணி எல்லாம் என்பது வந்து காவல்துறை கண்டுபிடிக்கணும்ல வெறும் கூறிப்படை இது ஜாதிய ரீதியா படுகொலை என்று சொன்னால் மட்டும் போதுமா நாம் என்ன சொல்றோம் ஒரே சாதிக்குள் படுகொலை செய்து கொண்டாலும் இன்னொரு சாதி இன்னொரு சாதி கொண்டாலும் இன்னொரு மதமும் இன்னொரு மதம் மோதி கொண்டாலும் எல்லாமே தவறு என்ற அடிப்படையில் தான் பார்க்கிறோம் திருநெல்வேலியினுடைய ஒரு பட்ட பகல ரெண்டு மணிக்கு பதினஞ்சு பேர் கொண்ட கும்பல் ஒரு இளைஞனை வழிமறைத்து விடுகொலை செய் அந்த பகுதியில் எப்படி வந்து வந்து மக்கள் ஒரு பொருள் வாங்குவதற்காக கிராமங்கள் இருந்து எப்படி வருவாங்க எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அச்சம் தானே நிலவும் அங்க எப்படி பெரிய தொழிற்சாலைகள் வரும் நல்ல கல்விக் கூடங்கள் எப்படி வர வைக்க முடியும் வெறும் காவல்துறை செய்கிற செய்திகளை மட்டும் கசைய விட்டு விட்டால் போதாது இது வந்து சாதி ரீதியான படுகொலை இல்லை சாதி ரீதியான படுகொலை இல்லை என்று சொல்வது மூலமே அந்த சாதி ரீதியான படுகொலை என்பதைப் போல வந்துவிடும் போல துறை இதுல வந்து இப்ப சாதி ரீதியான படுகொலையே இல்லையா அல்ல என்பது ஓகே இதை வந்து இந்த கொலையை யார் செய்தார்கள் எதற்காக செய்தார்கள் அதே கா செய்திகள் வருகின்றது இருபது லட்சத்துக்கு பேசி பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு முன்படமா கொடுக்கப்பட்டிருக்கிறது இதெல்லாம் என்ன கலாச்சாரம் ஒரு இளைஞனுடைய உயிர் போயிருக்கிறது மூன்று பேரும் நான்கு பேரை செய்து செய்திருக்கிறார்கள் அது அத்தனை பேரும் உண்மையான குற்றவாளியா இல்லையா அப்போ வந்து படித்த இளைஞர்கள் வெறும் சில ஆயிரம் ரூபாய்க்கு கொலைக்கு போகக்கூடிய அளவிற்கு இது இதுக்கு தானா வந்து கல்விக்கூடங்கள் இருக்குது இதுதானா ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து விடுவென்பது இப்படித்தானா தமிழ் சமுதாயம் கட்டியமைக்கப்பட வேண்டும் எப்படி தென்தமிழகத்தில் வந்து ஒரு தொழிற்சாலை கொண்டு வர முடியும் எனவே காவல்துறை இது வெறும் சட்ட ஒழுங்காக மட்டும் பார்த்து கொண்டு இந்த விளக்கு இது ஏதோ ஒரு விளக்கு பார்க்காம கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள நானூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் எப்படி நடந்தது அப்போ ஏதோ ஒன்று அங்கு வந்து காவல்துறை கண்டுபிடிக்க முடியாத அல்லது காவல்துறை கண்டுகொள்ளாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது அதனால தமிழ்நாடு அரசு இது ஒரு சிறப்பு குழுவை நியமித்து தென்தமிழகத்துல நிரந்தரமாக வந்து அமைதியை கொண்டு வருவதற்கும் இந்த கூலிப்படை கலாச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் கூலிப்படையில் யார் எந்த ஜாதி இருந்தாலும் எந்த மதம் இருந்தாலும் சரி கூலிப்படைனா கூலிப்படை தான் அது ஈவரக்கு நாட்ட வேண்டிய அவசியமே கிடையாது கூலிப்படை வந்து காவலுடைய கா காவலர்கள் ஜீப்பில் கூட்டிட்டு போற போதே கொள்றான் அப்படித்தானே பழனி என்ற ஒருவன் வந்து ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு பண்ணாங்க சிறைக்குள் எப்படி முன்னாடி நடக்குது சோ அப்போ எங்கெங்கேயோ நெக்ஸஸ் ஆறாரோடு தொடர்புகள் எல்லாம் வந்து இது பெரிய அளவிற்கான கொலையாளிகள் கொலை செய்யக்கூடியவர்கள் கூலிப்படை கலாச்சாரங்கிறது தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு ஒரு புதிய ஒரு கலாச்சாரமாக மையம் கொள்ள பல சதிகள் நடக்கிறதா தெரியுது இது வந்து தமிழ் சமுதாயத்திற்கு நல்லதல்ல சட்ட ஒழுங்கை இப்படி இது இது மூலமாக காப்பாற்ற இயலாது அதனால் கூலிப்படை கலாச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தீவிர இந்த பட்டப்பகல் கருண கொடூரமான படுகொலையை முன் நிவாரணமாக வைத்துக் கொண்டு அந்த கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்தது யார் அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதையும் உலகக்கு அம்பலப்படுத்தணும் இதனுடைய மூலத்தை கண்டறிந்து அதை வந்து வேரோடு இந்த கூலிப்படைகளை வந்து வேறு இருக்க வேண்டும் அதை தான் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் செய்த வேண்டும் தேவைப்பட்டால் எண்ணெயை போன்ற ஒரு புலனாய்வு அமைப்புகள் கூட இதில் வந்து தலையிட வேண்டும் இதை வந்து வெறுமனே சாதிய ஒதுக்கி விடாமல் எப்படி வந்து தீவிரவாத அமைப்புகளை க எண்ணெயை போன்ற தேசிய புலனாய்வு மையம் ஆய்வு செய்கிறதோ அதுபோல எண்ணெயை எடுத்தல் கூட இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு கை கையாள முடியவில்லை என்றால் இது எண்ணெய் எடுத்தல் ஒப்படைக்க வேண்டும் ஒட்டுமொத்தத்தில் தென் தமிழகத்தில் அமைதி நிலவ வேண்டும் அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது புதிதாக உருவெடுக்கக்கூடிய இந்த கூலிப்படை கலாச்சாரத்திற்கு நிரந்தரமான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள் ஆகும்